Hey hi hello, welcome to my channel. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான பேய் கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் எண்ணெய் வண்டி ஓட்டிட்டு ஒரு நபர் வந்து நைட் டைமில் போயிட்டுருக்காரு. போயிட்டுருக்கும்போது எண்ணெய் கேன்னா இந்த சமையல் எண்ணெய்லாம் விற்பாங்கல்ல, அந்த வண்டி தான் தள்ளு வண்டின்னு சொல்லுவாங்க பாருங்க, மூணு சக்கரை வண்டி. அந்த வண்டியை ஓட்டிட்டு நைட் டைமில் ஒரு பன்னெண்டு ஒரு மணி போல் ஓட்டிட்டு போயிட்டுருக்காரு. வீட்டுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. அந்த டைமில் வந்து ரோட்டில் யாருமே இல்லை, சுற்றி ஒரு ஈ காக்கா கூட இல்லை. அந்த மாதிரி ரோடே ரொம்ப குவைட்டாக இருக்குது. அந்த அந்த ஒரு நேரத்தில் இவர் வண்டியில் ஓ சைக்கிளை மிதிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது, பெடல் வண்டி தான் அது, மிதிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து ஒரு குரல் கேட்குது. என்னையும் கூட்டிகிட்டு போங்க அவங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்குது. அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு, யாருமே இல்லை. மறுபடியும் பெடலை மிதிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. திருப்பியும் வந்து குரல் கேட்குது, என்னையும் கூட்டிட்டு போங்க உங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரல் கேட்குது. அவருக்கு அவர் ரொம்ப போல்டான ஆள் ஆக்சுவலா. அவர் கொஞ்சம் திரும்பி பார்க்குறாரு. மறுபடியும் திரும்பி பார்க்கும்போது யாருமே இல்லை. இன்னும் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் திரும்பி ஓட்டிட்டு போறாரு. ஓட்டிட்டு போகும்போது திருப்பி வந்து என்னையும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு கொஞ்சம் ரூடா வாய்ஸ் வருது. என்ன இது மிரட்டுற மாதிரி வாய்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு. இந்த வாட்டி கொஞ்சம் இறங்கியே நின்று பார்ப்போம், யாரு தான் யாரோ நம்ம மறைஞ்சு விளையாடுறாங்க என்னவோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் கொஞ்சம் இறங்கி பார்க்குறாரு. பார்க்கும்போது ஒருத்தரும் இல்லை. என்ன இது, குரல் மட்டும் நம்மளை பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு, ஆனால் யாரையுமே நம்ம இன்னும் கண்ணில் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கொஞ்சம் டவுட் வருது. என்னவா இருக்கும், சம்திங் ஏதோ ராங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வாட்டி அவர் இறங்குறதா இல்லை, அவர் நேராக வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி கட்டத்தில் அவர் வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த குரல் அவரை பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. என்னையும் கூட்டிட்டு போங்க, என்னையும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல அந்த குரல் என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா வாய்ஸை மாத்தி அழுக ஆரம்பிச்சிருச்சு. அழுது என்னை கூட்டிட்டு போங்க ப்ளீஸ்னு கெஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி கட்டத்துல இவர் திரும்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டே இருக்காரு. ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை கூட்டிட்டு போங்க தயவு செஞ்சு, யாருமே இல்லை இங்க, நான் எப்படி போகிறதுன்னு தெரியல வீட்டுக்கு, எனக்கு போக வழி வேற தெரியல, நான் வழி மாறி வந்துட்டேன், ப்ளீஸ் என்னை வந்து கூட்டிட்டு போங்க, தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரல் வந்து கெஞ்சிக்கிட்டே இருக்கு அவர்கிட்ட. அவருக்கு வந்து அந்த குரல் வந்து ரொம்ப பக்கத்துல கேட்க ஆரம்பிக்குது. அவரும் அக்கம் பக்கத்துல திரும்பி பாக்குறாரு. மரம் தான் இருக்கு, மரம் செடி கொடி தான் இருக்கே தவிர அங்க எந்த ஒரு பர்சனையும் காணும். எந்த அது ஒரு கேர்ள் வாய்ஸ் தான், எந்த ஒரு கேர்ளையும் காணுங்க. அப்படிங்கும்போது அவருக்கு வந்து பயம் வர ஒரு போல்டான மனுஷன் இந்த குரலை கேட்டதுக்கப்புறம், அதாவது இந்த குரல் வந்து ஒரு பத்து நிமிஷமாவது அவரை டிராவல் பண்ணி வந்துட்டே இருக்கு, பின் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறதுனால அவருக்கு கொஞ்சம் பயம் வருது. பயம் வர ஆரம்பிக்குது. அப்படிங்கும் போது அவர் பேசவும் அந்த நேரத்துல அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம சைலண்டா வண்டியை வேகமா ஓட்டிட்டு வீட்டை நோக்கி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓட்டிட்டு போறாரு. வேகமா ஓட்டிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா அந்த குரல் வந்து அந்த குரல் குரல் தான் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வண்டி இழுக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன வண்டி பின்னாடி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் பயமும் வந்துருச்சு. ரொம்பவே இந்த டைம் பயம் வந்துருச்சு. அவர் வீட்டை நோக்கி வந்தாரு, வீட்டுக்கிட்டே வந்துட்டார். வீடுமே அவருக்கு வந்து ரொம்ப லாங்கா தெரிஞ்சு கொஞ்சம் பெருமூச்சு விட்டு சைக்கிளை வந்து வேகமா ஓட்டிட்டு வந்து அவரோட அந்த ஆயில் வண்டியை நிறுத்திட்டார் வாசல்ல. நிறுத்திட்டு அவர் வந்து எப்பொழுதும் வழக்கமா குழந்தைங்களுக்கு வந்து பரோட்டா அது மாதிரி நைட் டைம் ஏதோ சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வருவாரு. அந்த சாப் அந்த சாப்பாட்டு பைய கூட அவர் எடுக்காம பயத்துல திரும்பி கூட பார்க்காம வீட்டுக்கு வந்த உடனே வண்டியை வாசல்ல நிறுத்திட்டு குடுகுடுன்னு வீட்டுக்கு போய் வேகமா கதவை சாத்திட்டார். கதவை சாத்தின உடனே இவருக்கு, ஆனா இவரோட வேஷ்டி தானே அந்த காலத்துல கட்டுவாங்க, அந்த வேஷ்டியில வந்து வேஷ்டி யாரோ புடிச்சு இழுக்கிற மாதிரி அவருக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஆனாலும் அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, பரவாயில்ல இந்த டைம் வந்து வேஷ்டியே போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்துல வந்துட்டு அவர் உள்ள போயிட்டு கதவை சாத்திட்டார் டப்புன்னு. அவ அவரோட அந்த இடுக்குல வந்து அந்த வேஷ்டி மாட்டிடுச்சு, கதவு இடுக்குல வேஷ்டி மாட்டிடுச்சு. அதை கூட அவர் பொருட்படுத்தல. அதை விட்டுட்டு போய் மாத்திட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு குழந்தைங்களும் யாரும் எழுப்பவே இல்லை. அவர் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டாரு. அவருக்கு ஏழு ஏழு குழந்தைங்க. அவரும் தூங்கிட்டாரு. காலையில எந்திரிச்சு எல்லாரும் உம் என்னப்பா நைட்டு எங்களை எழுப்பி சாப்பாடுலாம் கொடுப்பீங்க, கொடுக்கவே இல்லை இன்னைக்கு, நீங்க பாட்டுக்கு தூங்கிட்டீங்களா, அந்த அளவு தூக்கமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லும் போதுதான் ஷேர் பண்றாரு பிள்ளைங்கள்ட்ட, இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் இருக்குன்னு கதவை திறந்து பார்த்தா ஒரு வித்தியாசமான உயிரினம் ஒண்ணு வாசல்ல இறந்து கிடக்கு. அதோட வால் வந்து அந்த கதவிடுக்குள்ள மாட்டிருக்கு. அப்போ எப்படி இருக்கும் அவங்களுக்கு பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஒரு செகண்ட் வந்து பயம் வந்துருச்சு. அப்பா சொன்னதை நம்பவும் முடியல. அதே டைம் அந்த ஒரு வித்தியாசமான உயிரினம் செத்து கிடக்கிறத பார்த்து எல்லாருக்கும் ஷாக்கிங்காகவும் இருக்கு. அவ்வளவுதாங்க, இந்த ஸ்டோரி இதோட முடியுது. ஓகே, என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான கதையை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். Thank you.